குறள் 1291. அவர் நெஞ்சு அவர் காதல் கண்டும் எவன் நெஞ்சே நீ எமக்கு ஆகா தது. குறள் விளக்கம். நெஞ்சே, நம்மை நினைக்காமல் இருப்பதற்கு அவருடைய நெஞ்சு அவருக்கு துணையாக இருக்கும்போது நீ எமக்கு துணையாக இல்லாமல் அவரை நினைத்து உருகுவது ஏன்? குறள் 1292. உறா தவர்கண்ட கண்ணும் அவரை செறாரென சேரியன் நெஞ்சு. குறள் விளக்கம். நெஞ்சே, நம்மிடம் அன்பு காட்டாதவர் அவர் என கண்ட பிறகும் நம்மை வெறுக்க மாட்டார் என நம்பி அவரிடம் செல்கின்றாயே. குறள் 1293. கெட்டார்க்கு நட்டாரில் என்பதோ நெஞ்சே நீ பெட்டாங்கு அவர் பின் செலல். குறள் விளக்கம். நெஞ்சே, நீ என்னை விடுத்து அவரை விரும்பி பின் தொடர்ந்து செல்வது துன்பத்தால் அழிந்தோர்க்கு நண்பர்கள் துணையிருக்க மாட்டார்கள் என்று சொல்வது போலவோ? குறள் 1294. இனி அன்ன நின்னொடு சூழ்வார் யார் நெஞ்சே துணி செய்து துவ்வாய்கான் மற்று. குறள் விளக்கம். நெஞ்சே, முதலில் ஊடல் செய்து பிறகு அதன் பயனை கூடலில் நுகர்வோம் என நினைக்க மாட்டாய். எனவே அதை பற்றி உன்னிடம் யார் பேசப் போகிறார்கள்? நான் பேசுவதாக இல்லை. குறள் 1295. பெறாஅமை அஞ்சும் பெரின்பிரிவு அஞ்சும் அரா இடும்பை தென் நெஞ்சு. குறள் விளக்கம். என் நெஞ்சத்துக்கு துன்பம் தொடர் கதையாகவே இருக்கிறது. காதலரை காணவில்லையே என்று அஞ்சும், அவர் வந்து விட்டாலோ பிரிந்து செல்வாரே என நினைத்து அஞ்சும். குறள் 1296. தனியே இருந்து நினைத்த கால் என்னை திணிய இருந்ததென் நெஞ்சு. குறள் விளக்கம். காதலர் பிரிவை தனியே இருந்து நினைத்தபோது என் நெஞ்சம் என்னை தின்பது போல கொடுமையாக இருந்தது. குறள் 1297. நானும் மறந்தேன் அவர் மறக்கல்லாயேன் மானா மடநெஞ்சிற்பட்டு. குறள் விளக்கம். அவரை மறக்க முடியாமல் வாடும் என்னுடைய சிறப்பில்லாத மட நெஞ்சத்துடன் சேர்ந்து மறக்கக்கூடாது நாணத்தையும் மறந்து விட்டேன்.
குறள் 1298. எள்ளின் இழிவாமென்று எண்ணி அவர் திறம் உள்ளும் உயிர்காதல் நெஞ்சு. குறள் விளக்கம். பிரிந்து சென்ற காதலரை இகழ்வது தனக்கே இழிவாகும் என்பதால் அவருடைய பெருமையை பற்றியே என்னுயிர் காதல் நெஞ்சம் எண்ணிக்கொண்டிருக்கும். குறள் 1299. துன்பத்திற்கு யாரே துணையாவார் தாமுடைய நெஞ்சங் துணையல் வழி. குறள் விளக்கம். துன்பம் வரும்போது அதனை தாங்குவதற்கு நெஞ்சமே துணையாக இல்லாவிட்டால் பிறகு யார் துணையாக இருப்பார்? குறள் 1300. தஞ்சம் தமரல்லர் ஏதிலார் தாமுடைய நெஞ்சம் தமரல் வழி. குறள் விளக்கம். நமக்குரிய நெஞ்சமே நம்முடன் உறவாக இல்லாத போது மற்றவர் உறவில்லாதவராக இருத்தல் என்பது எளிதேயாகும்.